சமமான செவ்வகம் தருக. செவ்வகம் ABCD இணை சமமாக இணையாக கடைசியாக PEFC என்று எழுதி பார்ப்போம். ABCD ஒரு செவ்வகம். டிசியை சி பக்கம் நீட்டு. அதேபோல் ஏபி என்ற கோட்டினை பி பக்கம் நீட்டுக. கவராயத்தை எடுத்து பியை மையமாக வைத்து ஏஐ வரை அளவு எடுத்து அப்படியே பி இருந்தபடியே ஏபி நீட்சியில் வெட்டு. அப்படியே பியில் இருந்தபடியே நீட்சியில் வெட்டு. அப்புள்ளிக்கு இ என பெயரிடுக. இ புள்ளியின் மேல் நோக்கி 90 செங்குத்து கோடு வரைக. இது டிசியின் நீட்சியில் தொடட்டும். தொடு புள்ளிக்கு எஃப் என பெயரிடு. இப்பொழுது ஏபிசிக்கு சமமான செவ்வகம் PEFC கிடைத்துவிட்டது. இதை கவராயத்தை எடுத்தும் செய்யலாம். நிறுவனம் PE equal to AB நீட்சி. PE என்பது ஏபி கமா ஏபி கவராயத்தால் அளவு எடுத்து சம அளவு எடுத்து ஆர்க் வெட்டப்பட்டது. EF equal to DC நீட்சி. டிசி இணை ஏபி, ஆதலால் பிஇக்கு இணை EF, டிஏக்கு இணை பிசி, இணைக்கு EF. இணைகரத்தின் இடைவெளி மாறாது. பிசி இணைக்கு சிடி. எனவே ஏபிசிடிக்கு சமமான PEFD செவ்வகம் கிடைத்துவிட்டது. மேலும் ABCD என்ற செவ்வகத்துக்கு முற்றிலும் சமமான PEFC, ஏனெனில் ABCD நான்கு பக்க அளவுகளும் PEFCயின் நான்கு அளவுக்கு சமம்.